வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to THIRAI TALKIES. Cinema உலகத்துல இருக்கிற லேட்டஸ்ட் மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் டக்குனு தட்டி விட்டுடுங்க. திரையரங்குகள்ல இந்த வருடம் அதிரிபுதிரி ஹிட் அடிச்ச சூப்பர் ஹீரோ படம் எதுன்னு கேட்டா எல்லாருக்கும் சட்டன ஞாபகம் வருது லோகா சாப்டர் 1 சந்திரா தான். இந்தியா முழுக்க பேன் இண்டியன் அளவுல மாபெரும் வரவேற்பை பெற்ற இந்த படம் இப்போ ஜியோ சினிமா ஹாட்ஸ்டார் OTT தளத்திலையும் ரிலீஸ் ஆகி வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த படத்தோட தயாரிப்பாளரும் நடிகருமான துல்கர் சல்மான் ஒரு செம அப்டேட்டை வெளியிட்டிருக்காரு. மலையாளத்துல ஆரம்பிச்சு ரொம்பவே குறைந்த பட்ஜெட்ல எடுத்தாலும் உலகத்தரமான சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டா வந்து மொத்த திரையுலகத்தையுமே ஆச்சரியப்படுத்திய படம் இந்த லோகா. கல்யாணி பிரியதர்ஷன் பிரதான கதாபாத்திரத்துல நடிச்ச இந்த படம் ரூபாய் 300 கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சு மலையாள திரையுலகிலேயே அதிக கலெக்ஷன் அள்ளிய முதல் படம்னு சாதனை படைச்சது. இதனால இந்த படத்தோட அடுத்தடுத்த பாகங்களை எடுக்க இப்போ படக்குழுவினர் தீவிரமா திட்டமிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழல்ல தான் துல்கர் சல்மான் லோகாவின் அடுத்த பாகங்கள் குறித்து பேசும்போது ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. லோகா படத்தை உருவாக்குவதற்கு ஆரம்பத்துல ஒரு பட்ஜெட் போட்டோம், ஆனா ஷூட்டிங் போக போக அது 2 மடங்குக்கும் அதிகமா போச்சு. இதை பார்த்து என் தந்தை மம்மூட்டி பயங்கரமா பதட்டமடைந்தார். ஒருவேளை படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலன்னா என்ன பண்றதுன்னு அவர் யோசிச்சார்னு அவர் பகிர்ந்துகிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன செய்தி தான் இப்போ இணையத்துல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. துல்கர் சல்மான் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருங்காலத்துல லோகா படத்தின் ஏதேனும் ஒரு பாகத்தில் எனது தந்தை மம்மூட்டி நிச்சயமா இருப்பார், அவருடன் இணையும் முதல் படமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பவே லோகா ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஏற்கனவே முதல் பாகமான சந்திராவுல மூத்தோன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தோட வாய்ஸ் மட்டும்தான் வந்துச்சு. ஆனா அவங்க யாருன்னு காண்பிக்கப்படல. இப்போ அந்த மூத்தோன் கேரக்டராகவே மம்மூட்டி லோகா யூனிவர்ஸில் இணைவாரான ரசிகர்கள் இப்போ பேசிட்டு இருக்காங்க. இந்த லோகா சாப்டர் 1 சந்திரா படத்துல கல்யாணி பிரியதர்ஷன் கல்யாங்காட்டு நீலியா நடிச்சிருந்தாங்க. தன்னோட ஸ்பெஷல் சக்தியால பல சாகசங்களை நிகழ்த்துற ஒரு ஃபேண்டசி ஜானர் படம் தான் இது. இந்த படத்துல நஸ்லின், சாண்டி மாஸ்டர் ஆகியோர் முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாங்க. துல்கர் சல்மானும் டொவினோ தாமஸும் கெஸ்ட் ரோல்ல வந்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினாங்க.
இந்த வெற்றிக்கு பிறகு இப்போ துல்கர் சல்மான் நடிப்பில் காந்தா திரைப்படம் நாளை மறுதினம் திரையரங்குகளில் வெளியாக இருக்கு. லோகா யூனிவர்ஸில் மம்முட்டி இணைவது பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.